கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இவ்விதமாய் வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவாராக என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார் என்று சொல்லி நம்முடைய தேவன் நம்மை காப்பாற்றுகிறவர். ஆபத்தில் இருக்கிற உங்களை காப்பாற்றுகிறவர். பிரச்சனையில் இருக்கிற உங்களை காப்பாற்றுகிறவர். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடக்கிற உங்களை காப்பாற்றுகிறவர். வியாதியின் பிடியில் அகப்பட்டிருக்கிற உங்களை காப்பாற்றுகிறவர். ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்கு ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. தேவன் எல்லாவற்றுக்கும் நம்மை காப்பாற்றி நம்மை தப்புவிக்கிறவராக அவர் காணப்படுகிறார். பாருங்கள் அருமையானவர்களே, ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். எனவே தான் இதை எழுதின அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகும்போது அவர் சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு, கர்த்தர் எல்லா தீமையிலின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு நான் போகிற வரைக்கும், இந்த பூமியில் வாழ்கிற நாட்களில் எல்லாம் என் தேவன் என்னை காப்பாற்றுவார். நான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிற வரைக்கும் இந்த பூமியில் எத்தனை விதமான தீங்கு என் வாழ்க்கையில் வரலாம், இந்த பூமியில் எத்தனை விதமான போராட்டங்கள் என் வாழ்க்கையில் வரலாம், நான் வசிக்கிற இந்த பூமியில் எத்தனையோ விதமான சூழ்நிலைகளுக்கு நேராக நான் தள்ளப்பட்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் என் தேவன் என்னை காப்பாற்றுகிறவராக, என் தேவன் என்னை தப்புவிக்கிறவராக, என் தேவன் என்னை விடுவிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்மை காப்பாற்றுகிறவர். நீங்கள் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்கள். எத்தனையோ சூழ்நிலைகளிலே, எத்தனையோ நிலைகளில் இருந்து நம்மை தேவன் எவ்வளவு அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் தேவன் நம்மை வழிநடத்தி நம்மை காப்பாற்றி வந்திருக்கிறார் என்று சொல்லி சங்கீதம் ஐந்தாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தில், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை தேவன் காப்பாற்றுகிறார். பாருங்கள், நம்முடைய நம்பிக்கை அவராகத்தான் இருக்கிறார். நீரே என் நம்பிக்கை என்று தாவீது சொல்கிறது போல இந்த பூமியிலே நாம் நம்புகிறது கர்த்தரை மாத்திரம்தான் நான் நம்புகிறோம். தேவன் எனக்கு செய்வார், தேவன் எனக்கு உதவுவார், தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று நாம் தேவனை சார்ந்து வாழ்கிறவர்களாக இருக்கிறபடியினாலே தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களை தேவன் காப்பாற்றுவார். இன்றைக்கு ஒரு ஆபத்திலிருந்து தேவன் உங்களை காப்பாற்றுவார். பயப்படாதிருங்கள். சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கும் அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கும் அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே அவர்களை ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனுக்கு பயந்து நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுகிறார். ஆமேன். தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்காக பயந்து வாழ்கிற பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். தேவனை நம்புகிறவர்களை தேவன் காப்பாற்றுகிறார். தேவனுக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுகிறார். இந்த உலகத்தில் நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? நிச்சயமாக தேவன் உங்களை காப்பாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் பத்தாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றினின்று அவனை விடுவிப்பார், அவனுடைய எலும்புகளை எல்லாம் தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நீதிமானை தேவன் காப்பாற்றுகிறார். நீதிமானை தேவன் காப்பாற்றுகிறார். நீதிமானை தேவன் காப்பாற்றுகிறார். நீதிமானுடைய சந்ததியை தேவன் காப்பாற்றுகிறார். நீதிமானுடைய குடும்பங்களை தேவன் காப்பாற்றுகிறார். நீதிமானுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் தேவன் அவனை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். நீதிமானே, இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமானே, இயேசுவின் இரத்தத்தினால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீதிமானே, உங்களையும் உங்கள் சந்ததியையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் செய்கிற, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் தேவன் உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். யாரை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓ, பயத்தை அப்புறப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். என் தேவன் நிச்சயமாக நீதிமானே, உங்களை நிச்சயமாக தேவன் காப்பாற்றுவார். பயப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய எலும்புகளை எல்லாம் தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நான் ஒரு அருமையான ஒரு கிறிஸ்தவ நண்பரை நான் சந்தித்தேன். அவரை நான் சந்திக்கும் போது சொன்னேன், சொன்னார், எனக்கு விரோதமாக அநேகர் எழும்பினார்கள். எனக்கு விரோதமாக அநேகர் எழும்பி நான் சிறைச்சாலையிலே ஏழு நாட்கள் நான் சிறைச்சாலையிலே இருந்தேன். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை நான் அகப்பட்டு கொண்டிருந்தேன். எனக்கு பெயில் கிடைக்கவே இல்லை. நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. கிறிஸ்துவுக்காக நான் வைராக்கியத்தோடு நின்றதினாலே நான் சிறைச்சாலைக்கு சென்று விட்டேன். எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள். என்னை கொலை செய்யும்படி அநேகர் முயற்சிகளை எடுத்தார்கள். ஆனாலும் நான் தேவனுடைய சமூகத்தில் நான் சிறைச்சாலையில் நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். ஏழு நாள் நான் சிறையில் வைக்கப்பட்டிருந்தேன். நான் சிறையில் வைக்கப்பட்டிருந்த இடத்துல ஆமேன், நான் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். பாருங்கள், ஏழு நாள் முடிந்த பிறகு எனக்கு பெயில் கிடைத்து நான் சிறைச்சாலையிலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன். கர்த்தர் என்னை தப்புவித்தார், தேவன் என்னை காப்பாற்றினார் என்கிற ஒரு அருமையான சாட்சியை ஒரு சகோதரர் சொன்னார். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம், நம்மளை அழிக்கும்படிக்கு அநேகர் எழும்பலாம், நாம் இந்த பூமியிலே இல்லாதபடிக்கு நிர்மூலமாக்க வேண்டும், நம்மை சங்கரிப்பதற்காக அநேக கூட்டம் நமக்கு விரோதமாக கூடலாம். ஆனாலும் தேவன் நீதிமானுடைய சந்ததியை காப்பாற்றுகிறார். நீதிமானுடைய பிள்ளைகளை தேவன் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். தேவன் நம்மை காப்பாற்றுவாராக. கவலைப்படாதிருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதைகளை தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்தவான்களின் பாதைகளை தேவன் காப்பாற்றுகிறார். பரிசுத்தவான்களை தேவன் காப்பாற்றுகிறார். இந்த நாளிலே கர்த்தருக்காக பரிசுத்தமாய் சாட்சியாய் வாழ்கிற உங்களை தேவன் காப்பாற்றுவார். பயப்படாதிருங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தில் பரதேசிகளை தேவன் காப்பாற்றுகிறார். இதுவரைக்கும் நம்மை காப்பாற்றினவர் இனிமேலும் நம்முடைய குடும்பத்தை தேவன் காப்பாற்றுவார். எரேமியா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, திக்கற்று போ திக்கற்றவர்களாய் இருக்கிற பிள்ளைகளை ஆமேன் ஒப்புவித்து அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். திக்கற்ற பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவன், பரதேசிகளை காப்பாற்றுகிற தேவன், விதவைகளை காப்பாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் பிள்ளைகளை. எனவே பயப்படாதிருங்கள். உங்கள் பயத்தை உங்கள் இருதயத்தில் எடுத்து போடுங்கள். காப்பாற்றுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? நிச்சயமாய் தேவன் நம்மை காப்பாற்றி நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தகப்பனே, இந்த வேலைக்காக பாரத்தோடு கூடி செபிக்கிறோம். ஒவ்வொருவருக்காக நாங்கள் பாரத்தோடு கூடி செபிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவர்களை தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களை தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. நீதிமான்களை தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆமாண்டவரே, பரிசுத்தவான்களை தேவன் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. ஆமாப்பா, இந்த வேளையில கூட நீர் எங்களை காப்பாற்றுகிற தேவன் ஆண்டவரே, உமக்காக வைராக்கியத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை, உமக்காக சாட்சிகளாய் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவன் எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் தீங்குக்கும் நாசமோசங்களுக்கும் எல்லாவற்றுக்கும் காப்பாற்றி அவர்களை தப்புவிக்கும்படியாய் நாங்கள் பாரத்தோடு கூட செபிக்கிறோம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர், நீர் ஆச்சரியங்களை, நீர் அற்புதங்களை, நீர் அதிசயங்களை ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீர் செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உமது பிள்ளைகள் என்ன பிரச்சனையோடு கூட இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் அவர்களை விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுதும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானம் உண்டாகட்டும். ஒவ்வொரு வீடுகளிலும் தேவனுடைய சமாதானத்தை காணத்தக்கதான கிருபை செய்யுங்க ராஜா. ஆமாண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளில் ஆண்டவரே வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகளை கர்த்தர் கொடுப்பீராக.
சமாதானத்தை இழந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தை தேவன் கொடுப்பீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆச்சரியங்களை அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் நீர் செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் நன்மையானவைகளை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா சாத்தானுடைய தந்திரங்களை நிர்மூலமாக்கி போடுங்க ஐயா. பிரயாணங்களிலும் இது பாதுகாப்பு இருக்கட்டும். இந்த நாளை எந்த அதிகாரிகளை சந்தித்தாலும் அந்த அதிகாரியின் கண்களில் தய கிடைக்க பண்ணுங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ப்ரமோஷன் கிடைக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கட்டும். இடமாறுதல் கிடைக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு இடமாறுதல்கள் கிடைக்க வேண்டும் தகப்பனே. தகப்பனே, இந்த நாள் முழுவதும் எல்லாவற்றையும் உமது பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகள் இருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. கடன் என்கிற பாரங்கள் அவர்களை விட்டு வெளியேறத்தக்கதான கிருபை செய்யுங்க ராஜா. தேவன் நன்மையானவைகளை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கண்ணின் கண்மணி போல ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் காத்து வழிநடத்துவீராக. எபினேசராய் இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.